சின்னத்திரை ஆண் ரசிகர்கள் மற்றும் சின்னத்திரை நடிகைகளோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்ப டெலிவிஷன்ல இன்னும் கொஞ்சம் என்னைய பெட்டரா ட்ரீட் பண்ணலாம், ஆளா கதாபாத்திரமா.
டைமிங் சார், இந்த சம்டைம்ஸில் டென் டென் வரைக்கும், டென்னுங்க டென் தேர்ட்டி லெவன் வரைக்கும் போகுது. ஸோ அந்த டைம்னா டைமுக்கு கரெக்டாக விட்டால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
அஹ் சாப்பாடு விஷயத்துல வந்து தயவு செஞ்சு எல்லாரையுமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணணுன்றது தான் என்னோட ஆசை. ஏன்னா ஒரு ஹியூமன் பீயிங்கா ஃபர்ஸ்ட் ட்ரீட் பண்ணுங்க. அப்புறமா வந்து சீனியர் ஆர்டிஸ்ட்னா கேரியர் கட்டி கேரவனுக்கு அனுப்புறது, ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா நீங்க வந்து இது நான்வெஜ் கொடுக்க மாட்டேன்னு சொல்றது, அந்த மாதிரி இருக்கிற சிஸ்டம் மாறணும்.
இது செஞ்சா ஒரு சின்னத்திரை நடிகையா எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க.
ரொம்ப தூரம் ஒரு லொகேஷன் முடி நாங்கள் போயிட்டு நைட் ஷூட் பிளான் பண்ணாங்க. ஆனால் மழை வந்துச்சு, அதனால எல்லாமே பேக்கப் சொல்லிட்டாங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவே போன போயிட்டு வர செலவெல்லாம் எங்களோட தான். அதுக்கு அன்னைக்கு வந்து எங்களுக்கு கன்வென்ஸ் கூட பே பண்ணல. இதே ஒரு ஹீரோயின் இல்லை ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்னா இது பண்ண மாட்டாங்க சார். எப்பவுமே ஹீரோ ஹீரோயின் வச்சு அவங்க அவங்க ரெண்டு பேரையும் மட்டுமே வச்சு போக மாட்டாங்க. சப்போர்ட் சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப தேவை. பட் அதுக்கான மரியாதை வந்து சீரியல்ல பெருசா கிடையாது, ஆமா,
ரொம்ப குறைவா தான் இருக்குது. இன்னைக்கு இருக்கிற தொலைக்காட்சி தொடர்ல இதுவெல்லாம் மாறினா நல்லா இருக்கும், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
பெட்ரூம் சீன் வந்து கொஞ்சம் இப்போ உள்ள சீரியல்ல வந்து கொஞ்சம் அதிகமாக கொண்டு வந்திருக்காங்க, அது கொஞ்சம் மாறலாம். அந்த நைட்டு வந்து அம்மா கூட சேர்ந்து தான் டிவி பார்க்குற இன்னமும் தமிழ்நாட்டில் பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த பெட்ரூம் சீன் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்.
வெரி குட், சூப்பர். ஏன்னா நீங்க அதை பார்க்க விரும்புறீங்க நினைச்சு தான் அம்மா திட்ட ஆரம்பிச்சது, டேய் எல்லாம் மாறி போச்சு, எல்லாம் கெட்டு போச்சுன்னு. இன்னைக்கு இருக்க அந்த பையன் தான் சொல்றான், இல்ல வேண்டாம், எங்க அம்மாவோட தான் உட்காந்து பாக்குறேன், அந்த பெட்ரூம் படுக்கறை காட்சியை காட்டாதீங்கன்னு.
நெகட்டிவ் கேரக்டர்ஸை கம்மி பண்ணிக்கலாம் சார். ரொம்ப ஆக்ரோஷமாக காட்டாமல், இல்லை ரொம்ப வன்மத்தை வச்சுக்கிட்டு காட்டாமல், சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி அவங்கள மாறி மாறி அதை ட்ராவல் பண்ணால் பெட்டராக இருக்குன்றேன்.
இப்போ உங்களுக்கு கொஞ்சம் டீவியேட் ஆயிட்டாங்கன்னா பரிகார சீன்ஸ்லாம் வச்சுறாங்க சார். சாமி பூஜை பரிகார சீன்ஸ். ஸோ அந்த சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் சார். அது போக திடீர்னு என்ன பண்ணிடுவாங்கன்னா,
ஏன் எதனால அதை இருக்கான்னு நினைக்கிறேன்? அதிகமான மூட நம்பிக்கை வேண்டிய வேண்டியது இல்லை.
கண்டிப்பா அதுல இருந்து வருது சார். இப்போ திடீர்னு பரிகார பூஜைன்னு வச்சிருவாங்க, அதுல ஹீரோயினுக்கு டாஸ்க் கொடுப்பாங்க. பரிகார பூஜையிலே task one, task two, task three. அந்த டாஸ்க் த்ரீல வின் பண்ணா கூட திடீர்னு ஃபைனல்ஸ் மாதிரி ஒரு பெரிய சாமியார் அம்மா வருவாங்க. அவங்க வந்து வேற குடும்பத்து மருமகளோட ஒரு பரிகார பூஜை வைப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு காம்படிஷன் வச்சிருவாங்க.
நீங்க இவ்வளவு ரசிச்சு
அவர் சொல்றது சங்கமம்னு ஒண்ணு பண்ணுவாங்க சார், ரெண்டு சீரியலும் சேர்ந்து.
அது அது அடுத்து நான் சொல்ல வரேன் அடுத்து சொல்ல வரேன் அடுத்து வந்து இதுதான் சார் மகா சங்கமம். இப்ப திடீர்னு ஏதாவது ஒரு டைரக்டருக்கு உடம்பு சரியில்லை, அது பர்சனல் இஷ்யூல போயிட்டாருன்னா மிச்சம் இருக்கிற ஒரு டைரக்டரை வச்சு இந்த குடும்பமும் இந்த குடும்பமும் திடீர்னு மீட் பண்ணிக்கிறாங்கன்னு கதை நாங்க வேற ஒண்ணு பார்த்து வச்சிருப்போம். திடீர்னு நாங்க ஒரு அவுட்டிங் போயிட்டு வரும்போது பார்த்தா இவதுல அவங்க இருப்பாங்க. இவங்க எப்படி அந்த கதைக்கு வந்தாங்கன்னு நாங்க மண்டை பிச்சுக்கிட்டு இருந்தா அது ஒரு மணி நேரம் மகா சங்கமம்னு போகும். இப்பதான்
ஓகே, சூப்பர்.
எனக்கு தெரிஞ்சு மேரேஜ்னா மூணு நாள் நாலு நாள் தான் எங்க தெரிஞ்சவங்களை கொண்டாடியா. ஒரு வருஷமா ஒரு மாசமா ரெண்டு மாசமா அப்படின்னு அந்த கல்யாணம் தாலி கட்டுற நிமிஷம் வரைக்கும் நிறுத்துங்க அப்படின்னு ஒருத்தர். எனக்கு ஹார்ட் அப்படியே வந்து அப்படியே பீட் ஆயிடுது. அது கூட ஓகே சார். பிரெக்னெண்டா இருக்கிறாங்கன்னா பத்து மாசம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பதினெட்டு மாசம் பத்தொன்பது மாசம் இதோ அங்க இருக்காங்களே தமிழும் சரஸ்வதியும் இருக்காங்களே, அவங்க அண்ணி ஒருத்தவங்க மாசமா இருக்காங்க. நானும் வயிறு பெருசாவும் பெருசாவும் பாக்குறேன்.
பெருசாவது காட்டுங்க, குழந்தை பிறக்க வேணாம், வயிறு ஒரு ஒரு மாசத்துக்கு அதிகமா காட்டுங்கன்னா காட்ட மாட்டாங்க. ஆறு மாசத்துக்கு ஒரு ஒரு லைட்டா ஒரு தலைக்காணி, பன்னெண்டு மாசத்துக்கு ரெண்டு தலைக்காணி. அப்புறமா ஒரு வழியா படிக்கட்டுல வழியா கீழே விழுந்து எப்படியோ குழந்தை பிறந்து எனக்கு அப்பதான் சந்தோஷமே ஆச்சு சார்.
ஒரு கடும் ரசிகர்களா தனக்கு பிடித்த நடிகையை பார்த்த உடனே ஓடி போய் காலில் விழுகிறவனா தான் இருந்தான். ஒரு சீரியல் ஒரு நாள் காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிச்சு ராத்திரி பதினோரு மணி வரையும் மொத்தத்தையும் தொடர்ச்சியாக சொல்ல முடியுது. ஒவ்வொரு கதாபாத்திர பேரும் சொல்ல முடியுது. அவர்கள் மேல ஒரு விமர்சனம் வச்ச பாம்பே ஞானம் ஒரு கட்டத்தில் தம்பி நான் ஒரு ரசிகன் ஆகிட்டேன்னு அவர்கள் மட்டும் இல்லாமல் எல்லா ரசிகனாகிறீங்க. இவ்வளவு தீவிர ரசிகனா இருக்கவன் ரசிக மனோபாவம்னு ஒன்று இருக்கு. எது செய்தாலும் சரின்னு நம்பாம நான் பார்க்குறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் மாறினா நல்லா இருக்குன்னு சொல்றது இல்லையா, அதுதான் எனக்கு இவர்கள்ட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அந்த ஷோவுடைய நோக்கம்னே அதான் நினைக்கிறேன். நிகழ்ச்சியில் சிறப்பாக பங்காற்றியவர்களுக்கு பரிசளிக்கிற நேரம். டயாடம் வழங்கும் ரூபாய் ஐயாயிரத்துக்கான கிஃப்ட் வவுச்சர். காலையில தொடங்கி ராத்திரி வரை நேரம் சொல்லி வந்த உடனே எல்லார் மனசையும் வென்ற தம்பிக்கு பாப்பா. ஹர்ஷா டைல்ஸ் வழங்கும் கிஃப்ட் வவுச்சர். அத்தனை சீரியல் பார்த்தாலும் காலையில ஏழு மணிக்கு நான் வேலைக்கு போயிருவேன் சார்னு சொன்னான் தம்பிக்கு. லட்சுமி செராமிக்ஸ் வழங்கும் கிஃப்ட் வவுச்சர். நான் பள்ளிக்கூடத்துல முதல் பாடம் அஞ்சு வருஷமா கல்லூரியில முதல், நான் ஒரு ஆசிரியரா தான் ஆகணும்னு சொல்ற ரசிகருக்கு. நியோமேட்டின் வழங்கும் ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸ் வந்து வெறும் சீரியல் பார்க்கறது மட்டும் இல்ல, தனக்குள்ள இருக்க பாடகனை வெளியே கொண்டு வந்த அவருக்கே. யூஎஸ் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் வழங்குற இந்த பரிசு யாருக்கு தெரியுமா? ஒருவேளை சீரியலே இல்லைன்னா என்ன ஆவணின்னு கேட்டா அதனால என்ன விட்டுவிட்டு அடுத்த வேலை பார்க்க போயிருவேன், இதுவும் கடந்து போகும்னு சொன்னால அதை இவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு பரிசளிப்பாங்க. Okay, thank you. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்பும் நன்றியும்.